Nagapattinam பத்திரிகையாளர் மன்றத்தில் தேசிய பத்திரிகையாளர் தினம் கொண்டாடப்பட்டது. நாகை ரோட்டரி சங்கம் மற்றும் விவசாய அணிகள் இணைந்து பத்திரிகையாளர்களின் பணியை பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்வில் ரோட்டரி விங்ஸ் சங்கம், விவசாய அணிகள் சங்கத்தின் தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் கலந்து கொண்டனர்.
மகிழ்ச்சியா இருக்கு. உங்க எல்லாரையும் ஒரு இடத்துல பாக்குறதுங்கிறது வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான விடயம். ஏன்னா பத்திரிகையாளர்கள் மட்டும் இந்த நாட்டுல இல்ல அப்படின்னு சொன்னா நிறைய இடங்கள்ல, எண்ணற்ற இடங்கள்ல ஏழை எளியோர்களுக்கான நீதி மறுக்கப்பட்டிருக்கும். நம்ம ஒரு எனக்கு ஒரு பிரச்சனை, நான் வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்துல எனக்கான நீதி கிடைக்கிறதுக்கு சில ஆண்டுகள் ஆகும். ஆனா எனக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைய உடனடியா சமூகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டி பொதுமக்களிடையும் சொல்லப்போனா அரசு இன்னைக்கு வந்து காவல்துறையில கூட இந்த காணொலி தான் ரைட், ஏதோ தப்பு பண்ணிருக்காங்க தப்பு பண்ணல அப்படிங்கிறது நம்முடைய செய்திகள் தான். நாட்டினுடைய நான்கு தூண்களின் நான்காவது தூண் வந்து பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க. கிடையவே கிடையாதுங்க. எங்களை பொறுத்தளவுல, விவசாயிகளை பொறுத்தளவுல, பொதுநலம் சார்ந்த அத்துணை பேரையும் பொறுத்தளவுல நாட்டினுடைய முதலாவது தூண் அப்படின்னு சொன்னா அது பத்திரிகையாளர்கள் தான். அது எல்லாருமே கைதட்டி அவங்கள வாழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி, அது மாதிரி ஒரு நான் வந்து ஒரு விவசாய சங்கத்துல இருக்கோம், இல்ல ஒரு பொது சேவை செய்யறோம், எங்களுக்கெல்லாம் ஒரு முகம் எங்கிருந்து வெளியே தெரிகிறோம். மழை வருது, மழை வந்துச்சுன்னா என்ன ஆகும்? அறுவடை அத்தனையும் இன்னைக்கு நீர்ல மூழ்கி அழுகி போகும். நாளைக்கு உடனே எல்லா பத்திரிகையாளரும் வயல்ல நிப்போம், சேத்துல நிப்போம், இதை ப்ரமோட் பண்ண நாங்க சொல்றது அரசுக்கு நன்றி சொல்லுவோம், அரசுக்கு விவசாய சங்கமான எங்களுக்கு நன்றி சொல்லணும்னு எதிர்பார்ப்போம். என்னைக்காவது ஒரு நாள் பத்திரிகையாளர்கள் நன்றி சொல்லிருக்கோமா? கிடையவே கிடையாதுங்க. உண்மையிலே இது வந்து வருத்தமான விடயம். ஏன்னா எனக்கு இன்னைக்கு மிகப்பெரிய நம்பிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தா கூட என் அண்ணன் தம்பி எப்படி கூட நிற்பாங்களோ அது மாதிரி பத்திரிகையாளர்கள் அழைச்சிடுவேன். ஒரு சாமானியன் பேசுறது என்னவா இருக்கும்? ஒரு நீங்க இது மாதிரியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் உடனே பிரஸ் கூப்பிட்டு பேசிடுவேன். அவன் அவமதிக்கப்படுறான், அவனுக்கான எதுவுமே கிடைக்கப்படல. அப்ப அவன் என்ன சொல்லுவான்? சாமானியோட கோபம் என்னவா இருக்கும்? யாரை கூப்பிடுவான்? அவன் நம்பி இருக்கிறது யார? பத்திரிகையாளர் தான். முதல் வார்த்தை சொல்லுவான், நீங்க எல்லா பாப்பேன், ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் பார்ப்பேன், மேல பெட்டிஷன் கொடுப்பேன், நடக்கவே இல்லைன்னா பிரஸ்ஸ கூப்பிட்டு நான் பேசிடுவேன். அப்ப எந்த அளவுக்கு பத்திரிகையாளர்கள் இங்க உள்ள மக்கள்கிட்டையும் வாழ்வியல்லையும் இன்னைக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல உதவியா இருக்காங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இதை தவிர வேற ஒண்ணுமே இல்லைங்க. அளவுல யாரு வேணாலும் நான் நல்லது சொல்லணும், வாய்ப்பு கொடுத்த உங்க அத்துணை பேருக்கும் முதல்ல எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கைதட்டி அவங்க எல்லாம் வாழ்த்து
வந்து வாட்டர் கேட் ஊழல் அப்படின்ற ஒரு வாட்டர் கேட் ஸ்கேண்டலை வந்து அறிமுகப்படுத்தி நிக்சன், யூஎஸ் பிரசிடென்ட் பாஸ்ட் நிக்சனோட கவர்மெண்ட்டையே வந்து காலி பண்ண ஒரு ஆளு. அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதமா வந்து பத்திரிகையாளரோட பேனா, முன்னாடி பேனா முனை இன்னைக்கு உங்களோட செல்போனோ இல்லை ஏதோ ஒரு உங்களுடைய கருத்துக்கள் நீங்க என்ன சொல்ல வரீங்களோ, நீங்க என்ன இந்த உலகத்துக்கு வெளி உலகத்துக்கு காட்டுறீங்களோ அது வந்து ஒரு அரசாங்கத்தை மாற்றக்கூடிய அளவுல வலிமை வாய்ந்த ஒரு சக்தி மிகுந்த ஆயுதம். ஒரு சொன்னாரு இல்லையா, நாலாவது ஜனநாயகத்தின் நாலாவது துணை மறைந்திருந்து பார்த்துட்டு இருக்குன்னு சொல்றாரு. மறைந்திருந்து பார்க்கறத மீதி சட்டம், காவல், ஒழுங்கு, ஆட்சி இதெல்லாம் ஒழுங்கா நடக்குதான்றது பேக் போனா தாங்கி நின்று பார்த்துட்டு இருக்கிறதே இந்த பத்திரிகையாளர் தான். நீங்க ஆட்சியாளர்கள் இந்த பக்கம் சாஞ்சாலும் இந்த பக்கம் சாஞ்சாலும் இல்ல கொஞ்சம் வரைமுறை மீறி போனாலும் அதை எடுத்து மக்களுக்கு சொல்லி அந்த பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சக்தி மிகுந்த ஒரு பத்திரிகையாளர்களா வந்து இந்த நாட்டுக்கு வந்து சேவைகள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய
பத்திரிகையாளர் நாகை பத்திரிகையாளர் மன்றத்துக்கும் முதற்கண் வணக்கம், நெஞ்சமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த ரெண்டாவது மூணாவதா பேசுனா கூட பரவாயில்லைங்க, அப்புறமாலாம் பேச வந்துட்டோம்னா சொல்லலாம், எல்லாத்தையும் நல்லா பேசுறவங்க பேசிடுவாங்க. இப்ப நம்ம என்னத்தை பேசுறது? நமக்கு இன்னைக்கு என்னன்னா அந்த தேசிய பத்திரிகையாளர்கள் தினம் கொண்டாடுறத இன்னைக்கு ஒரு நாளாச்சும் இந்த பத்திரிகையாளர்களை கொண்டாடணும் அப்படின்றதுதான் என்னோட ஒரு விருப்பம். நீங்க சொல்ற மாதிரி இது வந்து ஜனநாயக தூணு அதெல்லாம் கிடையாது. நீங்க என்னதான் சோசியல் மீடியா எவ்வளவு வந்திருந்தாலும் பத்திரிகையில என்ன செய்தி வருதோ அதை எடுத்துக்கிறவங்க தான் நிறைய பேர். இன்னைக்கு ஒரு ஆட்சி மாற்றத்தை ஈஸியா பண்ணிட முடியும். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டும் சரி, ஹைகோர்ட்டும் சரி, அரசியல் வழக்குகள்ல குற்ற குற்ற வழக்குகள்ல சிலதையும் அரசியல் வழக்குகள் தொண்ணூறு சதவீதம் பத்திரிகை செய்திகளை வச்சே தீர்ப்பு சொல்ற ஒரு சூழல் இருக்கு. அந்த மாதிரியான ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிற உங்களை இன்னைக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இருக்காங்க, ரிப்போர்ட்டர்ஸ் வந்து ஒரு பாராட்டி ஏதோ ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட் கொடுக்கணும்னு உடனே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், செய்யலாம். ஏன்னா நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மூணாவது வருஷம் அருண் தங்கராஜ் சார் இருந்தப்ப நாங்கள் வந்து செஞ்சோம். போன வருஷம் யாரும் உங்ககிட்ட இருந்து ஒரு அழைப்பு இல்லை, எங்களுக்கு கரெக்டான அந்த கான்டாக்ட் கிடைக்கல. இந்த தடவை கூப்பிட்டதுக்கு உங்க எல்லா சார்பும் நன்றி தெரிவிக்கிறேன்.
நன்றி தெரிவித்துக் கொள்கிறது ரோட்டரி சார்பாக. அதன் தலைவர் திரு குலசேகரன் சார் அவர்களுக்கும் வரவேற்று திரு பிரகாஷ் சார் அவர்களை வரவேற்று எங்களுக்கு மற்ற பொது நிகழ்வுக்கும் எங்களை முன்னிலைப்படுத்தி செய்திகளை வெளியிடும் பத்திரிகையாளர்களை வணங்கி மகிழ்கிறேன்.
இல்லையே வாங்குறாப்புல.
nagapattinam முதல் முதல்ல பத்திரிகை ரிப்போர்ட்டருக்கு முதல் விவசாய மன்றமும் விங்ஸும் முதல் ஒரு கூட்டம் போட்டு நன்றி சொல்றது பெரிய கடமைப்பட்டிருக்கு. இது மென்மேலும் அடுத்தடுத்த வருஷம் நல்லபடியாக பண்ணால் பத்திரிகை நன்றி.
கண்டிப்பா வரணும்னு இப்ப ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி நம்ம nagapattinam மாவட்டத்தில் வேளாண் துறையில பல்வேறு திட்டங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல ஒன் ஆஃப் the முக்கியமான நிறுவனம் தான் வந்து நம்மளுடைய காணி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். இந்த நிறுவனத்தின் மூலமாக ஐநூறு விவசாயிகளை இணைச்சிருக்கிறோம். அவங்கள வந்து மென்மேலும் நிறைய அவங்களுக்கான வழிகாட்டுதல்களை ஏற்படுத்தி நம்மள மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகள் அவங்களை பங்கெடுக்க வச்சு பல்வேறு பயிற்சிகள் கொடுத்து ஒரு முன்மாதிரியா வந்து நம்மளுடைய nagapattinam மாவட்டத்துக்கு வர வரக்கூடிய வேலைகளை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த சந்திப்புல உங்க எல்லாரும் சந்தித்து ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. நிறைய வந்து நீங்க தான் நிறைய பப்ளிக் எல்லா விஷயங்களும் கொண்டு போறீங்க. அதனால
நிறுவனம் சார்ந்தவங்களும் வாங்கி கொடுக்கிறது அனைவரும் மகிழ்ந்து ஏற்றுக்கொள்ளணும்னு கேட்டுட்டு முதலாவதாக தலைவர் அவர்களுக்கு ரிப்போர்ட்டர் பேரை சொல்லுங்க.
பேரு சீனியர் ரிப்போர்ட்டர்
சார் அங்க பாருங்க.
இங்க பாருங்க. ஓகே ஓகே. ஆ, அடுத்து
அடுத்த ஆள் வாங்க.
இங்க பாருங்க சார், சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், வாங்க.
இங்க பாருங்க, இப்படி பாருங்க. ரெக்கார்டு ஓடு.
நானே.
ஆ.